வணக்கம். இந்த பதிவுல சிவமலை முருகனை பற்றி பார்க்கலாம். சிவமலை என்றிடச் சிதையுந்தீவினை சிவமலை என்றிடத் திருவந்தெய்திடும் சிவமலை என்றிடச் சேரும் புண்ணியம் சிவமலை என்றிடச் சித்தியாகுமால். சிவவாக்கியர் பதினெண் சித்தர்களில் ஒருவர். இவர் ஒரு சித்தர், தமிழ் புலவர். இவர் இயற்றிய பாடல்கள் சிவவாக்கியம் என்ற பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளன. இவர் தை மாதம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்ததாக சில நூல்கள் கூறுகின்றன. இவர் பிறந்த இடம் பற்றிய தெளிவான தகவல் இல்லை. சிவவாக்கியர் சிவன்மலையில் தங்கியிருந்து சிவபூஜை செய்ததால் அந்த மலைக்கு சிவன்மலை என்ற பெயர் வந்தது என்று சொல்லப்படுகிறது. சிவவாக்கியர் சிவவாக்கியரின் ஜீவ சமாதி கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவிலில் உள்ள மூலஸ்தானத்தில் உள்ளதாக நம்பப்படுகிறது. சிவவாக்கியர் சிவன்மலையில் உள்ள குகையில் பலகாலம் தவமிருந்து அதன் பின் அங்கு முருகப்பெருமானுக்கு கோவில் அமைத்ததாக பழங்கால நூல்கள் தெரிவிக்கின்றன. சிவமும் கந்தரும் வேறல்ல என்பதை உணர்த்தவே இம்மலை சிவமலை என்று போற்றப்படுகிறது. மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம், உத்தரவு, காரணப்பொருள் என பல்வேறு சிறப்புகள் பொருந்திய சிவமலை புராண சிறப்பும் வரலாற்று சிறப்பும் மிகுந்தது. இம்மலையானது சிவபெருமான் இமயமலையை வில்லாக வளைத்து அசுரர்களை அழிக்க முற்பட்டபோது அதிலிருந்து விழுந்த சிறு துண்டே சிவமலை எனவும், ஸ்ரீ ஆஞ்சநேயர் சஞ்சீவி பருவத்தை எடுத்துச் செல்லும் போது அதிலிருந்து உயர்ந்த மூலிகைகள் விழுந்து நிறைந்த மாமலை என்று போற்றப்படுகிறது. இம்மலையானது முதல் யுகத்தின் பொன்மலையாகவும், இரண்டாம் யுகத்தில் வெள்ளி மலையாகவும், மூன்றாம் யுகத்தில் செம்பு மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் ஆதலால் இந்த படி மாறுவதால் காமரூப ஜோதிகிரி என்றும் ஆன்றோர் அழைப்பர். இம்மலையில் உமையம்மை தவம் புரிந்து வந்ததால் சக்தி சிவமலை எனவும் பல்வேறு பெயர்களில் வழங்கப்படுகிறது. இம்மலைக்கு பின்புறம் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் பட்டாலியூர் என்னும் ஸ்தலம் உள்ளது. இந்த ஸ்தலத்தில் உள்ள சிவபெருமானின் புதல்வரே மூலஸ்தானத்தில் ஸ்ரீ சிவாசலபதி எனும் திருநாமத்துடன் ஸ்ரீ வள்ளியம்மையுடன் காட்சி தருகிறார். வள்ளி தேவசேனா அம்பாள் சன்னதி தனியாக அமைந்துள்ளது. உற்சவர் கல்யாண கோலத்தில் வள்ளி தேவசேனா உடனமர் சுப்பிரமணியராக காட்சி தருகிறார். மகா மண்டபத்தில் ஸ்ரீ நடராஜர், ஸ்ரீ சிவகாமியம்மன் சன்னதி, பள்ளியறை அருகில் உற்சவ மூர்த்திகள் சன்னதி உள்ளது. ஸ்ரீ நடராஜர் சன்னதி அருகில் சிவவாக்கிய சித்தர் முருகப்பெருமானை பூஜிப்பது போலும் சுதை பிம்ப சன்னதி உள்ளது. நுழைவு வாயிலில் துவார பாலகர்கள், நவ வீரர்கள் காட்சி அளிக்கிறார்கள். மேலும் மனிதர்களுக்கு ஏற்படும் ஜுரநோய் தீர வழிபடும் கடவுளாக ஸ்ரீ சுரோலோக நாயகி உடனமர் ஸ்ரீ சுரோலோகநாதர் சுவாமி சன்னதி உள்ளது. ஆலய முன்புறம் கொடிமர விநாயகர் சன்னதி, பிரகாரத்தில் ஸ்ரீ சூரியன், பல்லாண்டுகளாக உள்ள புளிய மரத்தடி விநாயகர் சன்னதி உள்ளது. மேலும் சன்னதி வலப்புறம் ஸ்ரீ ஞானாம்பிகை ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதி உள்ளது. தென்புறம் தட்சிணாமூர்த்தி சன்னதி உள்ளது. தென்மேற்கு திசையில் கன்னிமூல கணபதி, வடமேற்கில் ஞான தண்டாயுதபாணி சன்னதியும், வடக்கில் ஸ்ரீ துர்கை ஸ்ரீ சுமித்ர சண்டர் சன்னதிகள் உள்ளன. இத்தல புராணம் தொடர்புடைய அம்பிகையால் ஏற்பட்ட சாபம் தீர நவ கன்னிகைகள் வழிபட்டு சாபம் தீர்ந்த நவ கன்னிகைகள் சன்னதியும் உள்ளது. பின்புறம் ஸ்தல விருட்சமாக தொரட்டி மரம் உள்ளது. கிழக்கு நோக்கி திருநள்ளாறை போன்று தனி சனி பகவான் சன்னதி உள்ளது. ஆகம முறைப்படி சூரியனை பார்த்து அனைத்து கிரகங்களும் உள்ள நிலையில் நவகிரக சன்னதி உள்ளது. பழமை மாறாமல் கஷேத்திரபாலர் எனப்படும் ஸ்ரீ பைரவர் சன்னதி உள்ளது. வெளிப்புறம் கார்த்திகை தீப திருநாளில் தீபம் ஏற்றப்படும் தீப ஸ்தம்பம் உள்ளது. கீழ்ப்பகுதியில் அரசமர விநாயகர், அரசு வேம்பு விநாயகர் சன்னதி, படியேறும் பொழுது படி விநாயகர் சன்னதி உள்ளது. இத்திருக்கோயிலில் திருவழகு செய்து வந்த சடைச்சி எனும் பணிப்பெண் காசியில் உள்ள கங்கை நீராட வேண்ட முருகப்பெருமான் காசி நகரில் உள்ள கங்கையை மலைக்கு பின்புறம் உள்ள நந்தவனத்திற்கு அருகில் தோற்றுவித்தார். தற்பொழுது ஆத்தா குளம் என இது போற்றப்படுகிறது. அவ்விடத்தில் சடைச்சியம்மன் சன்னதியும் உள்ளது. மேலும் அகத்திய தீர்த்தம், இந்திர தீர்த்தம், மங்கள தீர்த்தம், வீர தீர்த்தம், பிரம்மானந்த தீர்த்தம் என பல்வேறு தீர்த்தங்கள் உள்ளடங்கிய மலை இதுவாகும். கானாசுனை, கருநொச்சி போன்று பல்வேறு அற்புதங்கள் நிறைந்த மலை இதுவாகும். சங்கார் பால்வண்ணர் பட்டாளி சிவமலை குடக்கில் நல்ல சம்பு நதியது உம்பர் நதியடி எம்மே சங்கத்தார் மூழ்கிய பொற்றாமரை பொய்கைக்கிணையாய் சிவசைலத்திலுண்டு சரவண பொய்கை மேமே. இந்த ஸ்தலத்தில் உள்ள தெப்பக்குளம் சரவண பொய்கைக்கு சமமானது. இம்மலையில் உள்ள முருகப்பெருமானை நகுடன் தன் சாபம் தீர பூஜித்து நற்பேறு பெற்றான். பலம் பொருந்திய அனுமன் அசுரர்களை அழிக்கும் வன்மம் தீரவும் தன்னலன் வேண்டி வரும் பக்தர்கள் நோய் தீர முருகப்பெருமானை போற்றி வழிபாடு செய்து தனி கோவில் கொண்டு மலைக்கு பின்புறம் வீற்றிருக்கிறார். இம்மலையில் உள்ள முருகப்பெருமானை அகத்திய முனி பூஜித்து ஆறெழுத்து மந்திரத்தை உபதேசம் பெற்றார். தேவர்கள் நாயகனாக உள்ள இந்திரன் இம்முருகப்பெருமானை பூஜித்து பொன்னுலகம் ஆண்டு நற்பெயர் பெற்றார். மேலும் இம்முருகப்பெருமானை வணங்கி சரஸ்வதி தேவி வாக்கு வரம் பெற்றார். மேலும் பல்வேறு முனிவர்கள், கணங்கள், தேவர்கள், ரிஷிகள் பூஜித்து வணங்கி நற்பெயர் பெற்ற ஸ்தல நாயகர் ஸ்ரீ சிவாசலபதி முருகப்பெருமான் ஆவார். அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. பதினெண் சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியர் இந்த மலையில் தங்கியிருந்து முருகப்பெருமானுக்கு கோவில் எழுப்பி வழிபட்டார். அவர் நினைவாக இந்த மலைக்கு சிவன் மலை என பெயர் வந்தது. சிவன் மலையில் இன்றும் ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் நல்ல அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் கண்களில் அவ்வப்போது சித்தர்கள் புலப்படுவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.